உள்ளுறும் உணர்வே உறுகலை உணர்வால் தெள்ளுறும் நிலைகளைச் சிற்றவை நோக்கி அறுபான் நான்கியல் அமைவுறக் கண்டே உருநிலை நாற்புறத்தியலைந்தியல் நெறி கணக்கியல் மாநெறி கலைநெறி தேர்நிலை பிணக்கரும் தூநெறி பெருநெறி தேர்ந்தே பெருவழி இயலும் கருவழித் திறனும் உருவழி ஆக்கம் ஒளிநிலை தேர்ந்தே. உள்ளுறும் உணர்வே உறுகலை உணர்வால் தெள்ளுறும் நிலைகளைச் சிற்றவை நோக்கி அறுபான் நான்கியல் அமைவுறக் கண்டே உருநிலை நாற்புறத்தியலைந்தியல் நெறி கணக்கியல் மாநெறி கலைநெறி தேர்நிலை பிணக்கரும் தூநெறி பெருநெறி தேர்ந்தே பெருவழி இயலும் கருவழித் திறனும் உருவழி ஆக்கம் ஒளிநிலை தேர்ந்தே. உள்ளுறுங் கலையியல் உணர்நிலை நோக்கி தெள்ளு மாத்தமிழ் சீரியல் திறநிலை மொழியியல் நோக்கி முட்டருந் திறத்தால் மொழிக்கலை நுணுக்கம் முன்னிய தோர்ந்தே செழுங்கலை இயல் நெறி சீர்நெறி தேர்ந்தே சீரறி ஓங்கிச் செந்நெறி உணர்வால் நேரறி உற்றே நிலைமுறை நோக்கி கூரறி உணர்வால் கலைநிலை யாய்ந்தே. உள்ளுறுங் கலையியல் உணர்நிலை நோக்கி தெள்ளு மாத்தமிழ் சீரியல் திறநிலை மொழியியல் நோக்கி முட்டருந் திறத்தால் மொழிக்கலை நுணுக்கம் முன்னிய தோர்ந்தே செழுங்கலை இயல் நெறி சீர்நெறி தேர்ந்தே சீரறி ஓங்கிச் செந்நெறி உணர்வால் நேரறி உற்றே நிலைமுறை நோக்கி கூரறி உணர்வால் கலைநிலை யாய்ந்தே. பேரறி வியற்றிறன் பெட்புற் றுணர்ந்தே ஒருகலை நிலைநெறி உள்ளுமோ ரியலால் வருகலை திறனியல் வளமுற் றாய்ந்தே பெருகலை நிலைமுறை பிறங்கக் கண்டே இருநிலை முன்னெறி நாற்புறத் தைந்தியல் வருமுறை நெறியியல் வளர்நிலை நோக்கி உள்ளம் உன்னல் ஓங்குறும் நெறியால் தெள்ளுறும் நிலையறி சீர்த்தமா மதியால். பேரறி வியற்றிறன் பெட்புற் றுணர்ந்தே ஒருகலை நிலைநெறி உள்ளுமோ ரியலால் வருகலை திறனியல் வளமுற் றாய்ந்தே பெருகலை நிலைமுறை பிறங்கக் கண்டே இருநிலை முன்னெறி நாற்புறத் தைந்தியல் வருமுறை நெறியியல் வளர்நிலை நோக்கி உள்ளம் உன்னல் ஓங்குறும் நெறியால் தெள்ளுறும் நிலையறி சீர்த்தமா மதியால். நிலையறி உண்மை நேரறி உற்று கலையறி நிலையே கருதல்மா நெறியே. நிலையறி உண்மை நேரறி உற்று கலையறி நிலையே கருதல்மா நெறியே.